இதில் வந்து தேவநாயரை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேயப்பாவணர். சரியான கண்டறிக. தேவநேயப்பாவணர் அகரமுறை திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேயப்பாவணர். உலக தமிழ் கழகத்தை நிறுவிய இயக்குநராக இருந்தவர். செந்தமிழ் சொற்பிறப்பில் அகரமுறை தலைவராக இருந்தார். அனைத்துமே சரி. தேவநேயப்பாவணர் வந்து மொழிஞாயிறு என அழைக்கப்படுகிறார். செந்தமிழ் சொற்பிறப்பில் அகரமொழி திட்ட இயக்குநராக பணியாற்றுகிறார். அப்போ இதில் வந்து கூற்று 1 கூற்று 2ம் சரி. அடுத்து வந்து முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் டேஷ் பகுதி குறிக்கும், நுனி பகுதியை தான் குறிக்கும். அடுத்து இதில் ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இதில் வந்து அலர், போது, அலர், வி, செம்மல் ஆகிய சொற்கள் பூவின் நிலைகள். செம்மல் என்பதன் பொருள் தருக. பூ வாடின நிலை. அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிக. பிஞ்சு வகையில் பொருந்தாதது கொப்பு. தாவரத்தின் பிஞ்சு வகையில் இடம்பெறாத சொல் தாறு. வடு, மூடு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பிஞ்சு வகை குறிக்கும். அடுத்து வந்து பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. கீழ் கொடுக்கப்பட்டுள்ள நுனி சுருங்கிய காய் எது? சூம்பல். தொளி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கின்றன? பழங்களின் மேற்பகுதி. அடுத்து வந்து தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது சிவியல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதனை உணர்த்துகின்றன? மணி வகை உணர்த்துகின்றன. குட்டி, பிள்ளை, மடலி, வடலி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? தாவரங்களின் இளநிலை. மடலி அல்லது வடலி என்பது குறிக்கும் சொல் பனையின் இலை. மரபு சொல் பிழையற்ற இதை எடுத்து எழுதுக. இதில் வந்து பனை வடலி. தாவரத்தின் இளம் பயிர் வகையை சுட்டாத சொல் இளநிலை, இளநீர். அடுத்து கூற்று சரியா தவறா? உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. மாநாட்டுக்குரிய மொழி தமிழ். கூற்று 1 கூற்று 2ம் சரி. அடுத்து வந்து தேவநாயர் பாவாணரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்க செய்த செம்மல் மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். இதில் வந்து மன்னிப்புங்கிறது எம்மொழி சொல்லுன்னு கேட்டிருக்காங்க, உருது. அடுத்து தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் யார்? தேவநேய பாவாணர். தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். 2 டைம் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின். அடுத்து தமிழை வடமொழி வல்லாண்மை என்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேய பாவாணர். விடை தேர்க. தமிழை வடமொழி வல்லாண்மையினின்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் கூறிய தேவநேய பாவாணர்.
தேவநேய பாவாணரோட பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம். சங்கரன் கோவில். கல்வி வந்து பண்டிதர் புலவர் வித்துவான் முதுமலை தமிழ் செந்தமிழ் செல்வர் செந்தமிழ் ஞாயிறு தமிழ் பெருங்காவலர் என அழைக்கப்படுவர் தேவநேய பாவாணர். இப்போ இதில் வந்து கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, தமிழ் பெருங்காவலர்னா தேவநேய பாவாணர். கீழ்கண்டவர்கள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாதது. இலக்கிய செம்மல்ங்கிறது பொருந்தாதது. அடுத்து வந்து பழைய கொஸ்டினில் கேட்டது, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? 43. பாவாணர் சொற்பிறப்பில் அகரமுதலி திட்ட இயக்குநராக 8/5/1974 அன்று பணியமர்த்தப்பட்டு அரசின் உதவியோடு சொற்பிறப்பியல் அகர முதலி தொகுதிகள் சிலவற்றை வெளிக்கொணர்ந்தார். 200க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் எழுதியுள்ளார். பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு 8/5/1974. இது கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு அவற்றோடு மானம் ஒன்றி கூறிய தமிழறிஞர் தேவநேய பாவாணர். எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு அவற்றோடு மானம் உண்டு என கூறியவர் தேவநேய பாவாணர். அடுத்து மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்று தலைப்பில் உலகத் தமிழ் மாநாட்டை சொற்பொருளாற்றியவர் தேவநேய பாவாணர். 1981 முதல் உலகத் தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழ் மரபும் எனும் தலைப்பில் சொற்பொருளாற்றியவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் தமிழினைக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இறுதியாக சொற்பொழிவு நடத்தியவர் மதுரை. அடுத்து வந்து சூடாமணி நிகண்டு ஆசிரியர் வீரமண்டல புருடர். அடுத்து வந்து கோடிட்ட இடத்துல நிரப்புக. இல்லை நிகண்டுகளில் மிக பழமையான சேந்தன் திவாகரம். அகராதி எனும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றுள்ள நூல் திருமந்திரம். அகராதி எனும் சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் திருமந்திரம். அகராதி எனும் சொல் முதல் இது பழைய டைம் நிறைய டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கையாண்டவர் திருமூலர். தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதி இயற்றியவர் ஜி.யு. போப். அகராதி முறையை தமிழுக்கு தந்தவர் வீரமாமுனிவர். துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயராகும். பாவலேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து வந்து துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் பெருஞ்சித்திரனார். பாவலேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் சேலம். பாவலேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரைமாணிக்கம். உலக தமிழர்களிடையே தமிழுணர்வை உருவாக்க பெருஞ்சித்திரனார் வெளியிட்ட இதழ்களுள் ஒன்று வந்து தேன்மொழி. உலகத் தமிழர்களிடையே தமிழுணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனார் இதழ் பெயர் தமிழ்ச்சிட்டு. அடுத்து வந்து உரிய விடையை தேர்ந்தெடுத்து தமிழ் படித்தால் எது பெருகும்? அறம். அடுத்து ஜி.யு. போப் கிபி 1820ஆம் ஆண்டு டேசாம் நாளில் பிறந்தார். ஏப்ரல் 24ஆம் நாள்.
தமிழ் செய்யுள் கலம்பகம் எனும் நூலை தொகுத்தவர் ஜி.யு. போப். ஜி.யு. போப் தொகுத்த நூலின் பெயர் தமிழ் செய்யுட் கலம்பகம். அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூல் தொகுப்பு விளக்கம் அளித்தவர் ஜி.யு. போப். தமிழ் செய்யுள் கலம்பகம் ஜி.யு. போப். தமிழ் செய்யுட்கலம்பகம் ஜி.யு. போப். திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப். தமிழ் செய்யுட்கலம்பகம் நூலை தொகுத்தவர் ஜி.யு. போப். தமிழ் மாணவன் என்னும் தம்மை அறிவித்துக் கொண்டவர் யார்? G. U. Pope. G. U. Pope அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? 40 ஆண்டுகள். இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார்? G. U. Pope. திருக்குறளை 40 ஆண்டு படித்து சுவைத்தவர் ஜி.யு. போப்பு. இறந்தும் இறவாது வாழும் தமிழ் மாணவர் அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கிறார். G. U. Pope. G. U. Pope திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த வெளியிட்ட ஆண்டு 1886. ஜி.யு. போப் திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆங்கிலம். தன் கல்லறையில் இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பொறிக்க வேண்டுமென்று விரும்பியவர் யார்? G. U. Pope. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் மொழி 1886. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் என தலைவர் என தம் கல்லறையில் எழுத வேண்டுமென விரும்பிய மேனாட்டறிஞர் ஜி.யு. போப். அடுத்து வந்து தேம்பாவணி. இயற்பெயர் வந்து கான்ஸ்டன்டன் ஜோசப்ஸ்கி. இவர் வந்து அகராதி சதுர அகராதி, தொன்னூல் விளக்கம், உரைநடை நூல்கள், பரமார்த்த குரு கதைகள் ஆகியவற்றை மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறார். வீரமாமுனிவர் திருச்சியாண்ட சந்தா சாஹிப் எனும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்கு 2 மாதங்களில் உருது மொழி கற்றுக்கொண்டார். இதனால் இஸ்மத் சன்னாசின்னு அவர் பேர் வச்சு கொடுத்துருக்காரு. தூய அதோட இஸ்மத் சன்னாசி பேரும் தூய துறவி சந்தா சாஹிப். இஸ்மத் சன்னியாசி எனும் பாரசீக சொல்லுக்குரிய பொருள் தூய துறவி. அடுத்து வந்து தேம்பாவணி தான் அவர் இயற்றியது. தேம்பாவணி எத்தனை காண்டங்கள்? 3. இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை யார்? சூசை. வளன் என்பது சூசையப்பர். தேம்பாவணி நூலில் உள்ள படலங்கள் எண்ணிக்கை 36 படலங்கள். கிறிஸ்துவின் வருகை அறிவித்த முன்னோடி யார்? அருளப்பன். அடுத்து வந்து வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வரி வடிவம். சதுரகராதி எனும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமாமுனிவர். கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் தேம்பாவணி. தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். வீரமாமுனிவர் டேஸ் நாட்டைச் சேர்ந்தவர்? இத்தாலி. சென்னையில் பெரிய பெயரில் நூலகம் உள்ளது பரிதிமாற் கலைஞர். மதுரையில் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1981. பாவாணர் அரசின் உதவியோடு டேஸ் சொற்பிறப்பியல் அகர முதலியை வெளியிட்டார். மன்னிப்புனா அதோட பொறுத்துக்கொள் தமிழ் சொல். தமிழின் தொன்மை உலகறியச் செய்தவர் கால்டுவெல். தமிழை ஆளென வளர்த்து மாண்பெறச் செய்தவர் தேவநேயப்பாவணார். அடுத்து வந்து பள்ளிப்பறவை என்னும் நூல் டேஸ் பிரிவாக 3 பிரிவாக உள்ளது.
அடுத்து வந்து வீரமாமுனிவர் ஜோசப் பெஸ்கி, அவரை பற்றி பார்த்துட்டோம். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் இலத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் வீரமாமுனிவர் இந்த மொழியில் மொழிபெயர்த்துள்ளார், இலத்தீன். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் வந்தால் இலத்தீன் மொழி. வீரமாமுனிவர் தாய்நாடு இத்தாலி. குன்ஸ்டான் என்பது அஞ்சாதவன். வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி சதுர அகராதி. திருக்குறளில் அறத்துப்பால் பொருட்பால் ஆகியவற்றை வீரமா மொழிபெயர்த்தது லத்தீன் மொழியில். இதோட முடிஞ்சு இந்த கொஸ்டின்.